காட்டு நீ கேக்குற எப்படி கேக்குற நீ? கேக்குற ஏன் கேக்குற? அவ்வளவு பெரிய ஆளே நீ கேக்குற? குத்தி போட்டு ஏய் இருக்க மாட்டேன். நான் கண்டக்டர் விட welcome பண்ணுங்க.
அரசு போக்குவரத்து பணிமனை மேலாளர்கிட்ட புகார் அளிக்க வந்த பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரை நடத்துனர் தாக்கிய வீடியோ வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த நெடுங்குணம் அரசு மேல்நிலைப் பள்ளியில இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல இருந்து பள்ளி மாணவர்கள் தமிழக அரசுடைய இலவச பஸ் பாஸ் மூலமா பயணம் பண்ணி படிக்க வர்றாங்க. இப்படி வரக்கூடிய மாணவர்கள பஸ் பாஸ் இருந்தும் அரசு பேருந்துல ஏத்துறது இல்லைங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து முன்வைக்கப்படுது. இப்படி பல கட்ட புகார்களுக்கு பிறகாக பேருந்து நிறுத்தியிருக்காங்க. நிறுத்திய பிறகும் கண்டக்டர் கிருஷ்ணர் மாணவர்கிட்ட டிக்கெட் வாங்கினது மட்டும் இல்லாம மாணவர்களை இறக்கி விட வேண்டிய பேருந்து நிறுத்தத்துல இறக்கி விடாம அடுத்தடுத்த பேருந்து நிறுத்தத்துல இறக்கி விட்டுருக்காரு. இப்படி செஞ்சாதான் இனி ஏற மாட்டாங்கன்னு மிரட்டக்கூடிய துணியில அவர் பேசினதாகவும் சொல்லப்படுது. இது குறித்து பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் balamurugan சேத்துப்பட்டு பணிமனை மேலாளர்கிட்ட புகார் கொடுக்க போயிருக்காரு. கண்டக்டர் கிருஷ்ணனுக்கு போன் பண்ணி தகவல் விசாரிக்கப்பட்டிருக்கு. உடனே கண்டக்டர் கிருஷ்ணன் சம்பவ இடத்திற்கு வந்து பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரை தாக்கியிருக்காரு. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த நிகழ்வு உண்மையா இருக்கக்கூடிய பட்சத்துல அவர் மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு எல்லாரும் கோரிக்கையை முன் வச்சிட்டு இருக்காங்க.
என்ன உன் பிரச்சனை? என்ன என்ன உன் பிரச்சனை?
என்னண்ணா ஒன்று
என்னன்னா என்ன ஊரு நீ? ஏய் என்ன ஊரு நீ?
என்ன சார்? சார்
ஏய் என்ன ஊரு நீ? என்ன ஊரு நீ? ஆ நீ வந்து என்ன இது பண்ணுகிற நீ?
ஓ சார் சார் என்ன சார்?
ஏய் ஏய் அவருக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை.
சார் பி
அவர் யாரு நான் யாரு? ஏண்டா என்ன ஊரு நீ? உனக்கு உனக்கு என்ன உனக்கு பாண்டி புழுக்குதா? உனக்கு முதல்ல இருக்கிறான்னு காட்டுனே. உன்னை உன்னை அன்னைக்கே ஏற்றி சாவ வச்சுட்டு இருப்பான் சார். நான் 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 உங்ககிட்ட வரல, உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. இவன் வேற நான் வேற. இவன் பப்ளிக் இவன். ஏன்னா எப்படி காரு நீ காட்டு நீ கேக்குற எப்படி கேக்குற நீ? கேக்குற ஏன் கேக்குற? அவ்வளவு பெரிய ஆளே நீ கேக்குற? குத்தி போட்டு ஏய் இருக்க மாட்டேன். நான் கண்டக்டர் விட welcome பண்ணுங்க. நம்ம எப்போ என்ன
அது மாதிரி கேட்டணும் சார்.
கேட்டு போற எல்லாரும் கேளு, எல்லாரும் கேளு.
சார் இது வரைக்கும் அது மாதிரி ஏதாவது கேட்டுருக்கோம் பாருங்க சார். இந்த மாதிரி ஏதாவது கேட்டுருக்கோம் சார்? எவ்வளோ லீகலாக உங்ககிட்ட வந்து மரியாதை இது பண்ண ஏதாவது தவறுதலாக ஏதாவது பேசணுமா சார்?
வச்சிரு மாத்த வேற எங்கன்னா வச்சுக்கோ. கூதி வேறதான். என்ன பேசுறாங்க? எனக்கு அவருக்கு சம்மந்தம். அவர் யாரு? அவரு அவருக்கு எனக்கு என்ன ஆகுது? அவருக்கு எனக்கு என்ன ஆகுது? அவளை குத்தி போட்டுருவோம் அப்படியே. வேற எங்கன்னா வச்சுக்கோ.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன சார் இது மாதிரி பண்ண
அறுபத்தஞ்சு நூற்றி தொண்ணூத்தி
ஐயா?
ஐயாயிரத்தி நூற்றம்பது.
ஏம்பா, நான் வந்து நிறுத்தலை, போல வரல, நிறுத்தி
எனக்கு அது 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 வந்து வேற சார். அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை சார். எனக்கு
கேட்டியா அது மாதிரியா?
நான் எப்படின்னா கேட்டேனா சார் அது மாதிரியா?
உனக்கு அடியா அவனுக்கு
ஏன்பா அது மாதிரி கேட்குறானே?
அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்?
சார் அது மாதிரிலாம் ஏதாவது கேட்டிருப்போமா சார்?
ஏன்பா அது மாதிரி?
அது மாதிரி ஏதாவது கேட்டிருப்போமா சார்?
ஏன் கேட்கல? இந்த இந்த மாதிரி இது பண்ற நீ வந்து கேட்க மாட்டேனியா? சா வச்சு விடு, அப்படியே இருக்கிற வரையில.
அது மாதிரி அது மாதிரி எப்படின்னா கேட்பாங்களா சார்? அது மாதிரி ஏதாவது கேட்பாங்களா சார்? இது நான் அது மாதிரி ஏதாவது கேட்டுக்கிறேண்ணா?
உங்களுக்கு தான் நம்பர் தெரியுமா? ஃபோன் எங்களுக்கு தெரியாதா? ஃபோன் பண்ணா எங்களுக்கு தெரியாதா?
அது மாதிரி ஏதாவது கேட்டுக்கிறேண்ணா?
நீ
நான் அது மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டு நான் அது மாதிரி ஒரே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேண்ணா.
அறுநூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டு வரோம்.
என்ன சார், ஏன் சார் இது மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி விட்டீங்க? ஏதாவது ஒரு சின்ன இது பண்ணுமா சார்? நான் அது மாதிரிலாம் எந்த சொல்லும் கேட்டது கிடையாதுண்ணா. அது மாதிரிலாம் எந்த சொல்லும் கேட்டது கிடையாதுண்ணா. அது மாதிரிலாம் ஒரு சின்ன சொல்லு கூட ஒரே ஒரு இது கூட அது மாதிரி கேட்டது கிடையாது. அது மாதிரி ஒரு சின்ன சொல்லு கூட கேட்டது கிடையாது. யார் மேலே வேணாலும் சத்தி வைக்கலாம். அது மாதிரி ஒரு சின்ன ஒரு தவறான சொல்லு கூட அது மாதிரி நான் சொல்கிறது கிடையாது. அது மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. என் வாயிலேருந்து அது மாதிரி ஒரு சின்ன ஒரு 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 வேலையில் இருக்கிறவங்கள ஒரே சின்ன சொல்லு கூட அது மாதிரி சொல்கிறது கிடையாது. எந்த இதுவும் கஷ்டமான ம மனநோர சொல்லு ஒன்று கூட நான் சொல்ல மாட்டேன். அது மாதிரி
நேற்று நிறுத்தி எத்தனை ஏற்று
அதாவது இந்த
அவர் தான் நிறுத்தி ஏற்றி போகிறேன்னு சொல்லிட்டாரு. என்னப்பா அது அவர் தான் ஏற்றி போய்
நேற்று நிறுத்தி ஏற்றுன்னு போற திருப்பியும்
பசங்களை பசங்களை ஏற்றாது தான் சார் சொன்னான்.
பசங்களை ஏற்ற மாட்டேன் ஏற்ற மாட்டேன்றாரேமாப்பா.
நான் வேறு எதுவுமே சொல்லலையா சார்.
நேற்று கண்டக்டர் நிறுத்தி ஸ்டாப் ஏறிக்கலாம் மூணு பேரா.
பசங்களை ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டியாம்மா?
நான் என் வாயே தரல சார், கம்முன்னு இருந்தேன்.
சார் முதல்ல தானே சார் வாயை
அவன் யார் யாருன்னு நான் பாட்டு
சரிங்க சார், சரிங்க சார்.
தர்றார்
சரிண்ணா, சரிண்ணா, விட்டுண்ணா.
பசங்களை.
சரிண்ணா, சரிண்ணா, விட்டுண்ணா.
பாரு balamurugan வேற எவனா வச்சுக்கோ உனக்கு சொல்லிக்கிறேன்.
அண்ணா வேறு எதுவும்
அந்த இடத்த நீ வெட்டி போட்டு நீ ஏற்கனவே அந்த அந்த பொண்ணை ஏதோ ஒரு பொண்ணு சைட் அடிச்சுக்கிறது சொல்லிக்கிறாங்க. அதே உனக்கு வந்து உடச்சிருப்பேன் நான் நாற்பது லட்சம் அதுக்காக தான் நின்னுக்கிறேன். உன்னை ஏ ஏற்கனவே அந்த கம்பெனிலாம் கொடுத்துக்கிறாங்க உன் பேர்ல, தெரிஞ்சுக்க.
ஆ அது மாதிரிலாம் அது மாதிரிலாம் நான் எதுவும் இது பண்ணது கிடையாது.
அதான் என் வேலையா உனக்கு. பொண்ணுங்க வரது லேடிஸ் வரது அதை பார்த்து சைட் நிற்கிறது தானே உனக்கு. சீன் போட்டாங்க வந்து நின்னுக்கிறியா நீ? புழுக்குதா முதல்ல உனக்கு இருக்குதா? உனா கூட போய் அதை போய் பாடுறா முதல்ல, போய்
இது பாரு ஐயா,
அம்மா இப்போ அது அது
ஓட்ட போய்
நான்
அது அது அப்பாற்பட்ட விஷயமா, அது கொடுப்பா நீ.
பாடுறா.
நான் நிறுத்தி ஏற்றி இல்லை இல்லை ஏம்பா.
இல்ல அது அதுக்காக அந்த அந்த பொண்ணுங்க அங்க நின்னுக்கிட்டு கண்டக்டர் எவ்வளவு சீன் போடுறதா சார்? இது?
போப்பா, ஏம்பா
ஏன் சார் இது கண்டக்டர் எவ்வளவு சீன் போடுறதா இது?
போப்பா, ஏம்பா, நீ போப்பா.